ஆன்மீகம்னாலே பொதுவாக தியானம்ங்கிறது அதோட பகுதியாக இருக்கும். பூஜை, புனஸ்காரங்கள், விரதம் இருக்கிறது, சடங்கு சம்பிரதாயங்கள் இதையெல்லாம் காட்டிலும் தியானம் ஓரளவு தூய்மையானது, மேலானது, உயர்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற செயல்களில் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம அகங்காரத்தை கொண்டு எல்லாத்தையும் செய்வோம். ஒரு பூஜை செய்யணுன்னா உடனே பாரு நான் எவ்வளோ நல்லா பூஜை செய்கிறேன் பார்த்தியா அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதை சரியாக செய்யணுமேனு ஒரு பயம் இருக்கும். அதை முழுமையான ஈடுபாட்டோட ஆர்வத்தோட செய்கிறத காட்டிலும் அதை சரியாக செய்யணும், மற்றவங்க அதான் என்ன சொல்லுவாங்க, இப்படி எல்லாம் தான் யோசனைகள் இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் தான் தியானம் ரொம்ப முக்கியம். அதே சமயம் அது ஒரு மோஸ்தராகவும் ஆயிடுச்சு. தியானம் செய்கிறது, தியானம் கற்றுக்கிறதுங்கெல்லாம் ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரின்னு வைங்க. இப்போ ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிட்றது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு வருது இல்லையா? அதே மாதிரி தான் தியானம்ங்கிறதும் இல்லை. அதே சமயம் தியானம்ங்கிறது எளிதானதும் கிடையாது, கொஞ்சம் சிரமமானது. அமைதியாக உட்காருனா எவ்வளோ பேர்னால முடியும்? ஆனால் அதை முயற்சி செஞ்சு பார்க்கணும். ஏன்னா அமைதியாக நம்ம மனசு, நம்ம வாழ்க்கை, நம்மளால் அமைதியாக இருக்க முடியலன்னா அது என்னது அது? இப்போ சில எளிய தியான வழிமுறைகள் பார்க்கலாம். உண்மையிலேயே தியான வழிமுறைகள் நிறைய இருக்குது. நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஓஷோ நிறைய பேசியிருக்காரு, வேறு நிறைய ஞானிகள் பேசியிருக்காங்க. திருப்பியும் நான் சொல்கிறேனே, ஆன்மீகம்ங்கிறது பார்த்தா ஒரு நிறைவான, நிம்மதியான, ஒரு குழப்பமற்ற ஒரு மனநிலையை உணர்வு தான். அதை தர எல்லாமே தியானம்னு சொல்லலாம். அதன் அடிப்படையில் தான் நான் காஃபி குடிக்கிறது, சாப்பிட்றது, இசை கேட்கறது எல்லாமே தியானம்னு சொல்கிறேன். ஓ, நம்ம கொஞ்சம் நம்ம கவனிச்சோம்னா நம்மளால் ஒரு தியான முறையை உருவாக்கிக்க முடியும். உண்மையிலேயே அதை நம்ம ஒவ்வொருத்தருமே முயற்சி செய்யணும். ஏன்னா நம்மளுடைய மனம் நம்மளுக்கு தான் தெரியும், நம்முடைய விருப்பு வெறுப்புகள் நமக்கு தெரியும். அதெல்லாம் கவனித்து ஒரு தியான முறையை நம்ம உருவாக்கிட்டால் அதுதான் பெஸ்ட்டு தியான முறையாக இருக்கும் ஃபார் அஸ். அதை மற்றவங்க ஏற்றுக்கிறாங்களேங்கிற செகண்டரி.
ஸோ அதன் அடிப்படையில் நான் பயன்படுத்துன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் எனக்கு தோணிச்சு. நான் என்னுடைய அணுகுமுறை வேறு மாதிரி. நான் வந்து ஒரு மனதை அமைதிப்படுத்துறதை காட்டிலும் மனசை குழப்புறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு குழப்பம், ஒரு கேயாஸ், ஒரு கன்ஃபியூஷன். அது வந்து ஒரு காட்டு தீ மாதிரி நீ வைங்களேன். அது பற்றி எரியும் போது அதுக்கு நடுவில் நின்று அமைதியாக இருக்க முடியுமான்னு நான் முயற்சி செய்கிறதா என்னுடைய வழிமுறை. அது எல்லோருக்கும் ஓப்பானது கிடையாது. கேட்குறதுக்கு கொஞ்சம் ஹீரோயிசமாக அப்படி தெரியலாம். ஆனால் அது உண்மையை சொல்லப்போனால் அது ஒரு முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு என்னென்னு தெரியாமல் எதையோ பண்ணி நான் என்னமோ சமாளித்து இப்படி வந்துட்டேன். அந்த வழிமுறையை நான் எல்லோருக்கும் அனுமதிக்க மாட்டேன். அனுமதிக்கிறதுன்னு இல்லை, பரிந்துரை செய்ய மாட்டேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பிற்பாடு நம்ம பார்க்கலாம். உண்மையிலே சிலர் வந்து அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுல விருப்பம் இருப்பாங்க. அவங்களுக்காக அந்த வழிமுறைகள் பயன்படலாம். அதை பிற்பாடு நம்ம பார்க்கலாம். இப்போது சில எளிய வழிமுறைகள் பார்க்கலாம். நான் தொடர்ந்து சிலதை பற்றி பேசுகிறேன். அதில் முதல்ல வந்து என்ன சொல்லுவேன்னா, முதல்ல வந்து தியானம்ங்கிறது என்னன்னு நம்ம புரிஞ்சிக்கணும். தியானம்ங்கிறது மனசை கட்டுப்படுத்து கிடையாது, ஒழுங்குபடுத்துறது கிடையாது. அது வந்து மனதை அவதானிக்கிறது. கோபம் வந்தால் அப்படியே அதை பார்க்கணும். காமம் எழுந்தால் அப்படியே பார்க்கணும். சிரிப்பு வந்தால் கவனிக்கணும். எரிச்சல் எல்லாத்தையும் கவனிக்கணும். எதுலேயும் நம்ம அட்டாச் ஆகிக்க கூடாது. அட்டாச் ஆகிட்டா தான் பிரச்சனை. ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாம் நம்ம எல்லாருமே மனிதர்கள் தான். யாருமே முழுமையான தூய்மையான மனம் கொண்டவர்கள் கிடையாது. யாரும் மகான்கள் கிடையாது. எல்லார் மனசுக்குள்ளேயும் அழுக்கு இருக்கும், விருப்பு வெறுப்புகள் இருக்கும், காமம் இருக்கும், கோபம் இருக்கும், பொறாமை இருக்கும். அதையெல்லாம் கவனிக்கணும். அதுவும் நம்மளோட பகுதி தானே. இப்போ வீடுன்னு இருந்தால் சமையலறை இருக்கிற மாதிரி கக்கூசும் இருக்கும். சமையலறையும் சுத்தமாக வச்சுக்கணுன்னா கக்கூசையும் சுத்தமாக வச்சுக்கணும். ரெண்டும் நம்ம பொறுப்பு தான். அதே மாதிரி தான் மனசுக்குள்ளே என்ன இருந்தாலும் அதுக்கு நம்ம தான் ரெஸ்பான்சிபிள், நம்ம தான் பொறுப்பு. அப்போது அதை கவனிக்கிறது எப்படி?
இப்போ தியானம்ங்கிறது பல வழிமுறைகள் இருக்குது. ஐம்புலன்கள் அனைத்தையும் தியானத்துக்கு பயன்படுத்தலாம். ஆறாம் அறிவான சிந்தனையும் கூட தியானத்துக்கு பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம பார்வைக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஐம்புலன்களில் வந்து கண்ணு தான் அதிக சக்தியை எடுத்துக்குது. எதையாவது பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்மளால் கண்ணை மூடி நம்மளால் இருக்க முடியறதில்ல. கவனிச்சு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். இப்போது அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம தெரிஞ்ச தியானம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு உருவத்தை கற்பனை பண்ணுறதுன்னு இருக்கும். நம்மளுக்கு பிடித்த கடவுள், இல்லை ஏதோ ஒரு வடிவம், உருவம், இப்படி எதையாவது ஒன்று நம்ம கற்பனை பண்ணுறது, அதை மனசில் நிறுத்துறது, அதை அசையாமல் அதை கவனிக்கிறது, இதுதான் தியானம்னு பொதுவாக சொல்லித்தரப்படுது. அது எளிது கிடையாது. நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு முருகர் பிடிக்கும்னா முருகரை கற்பனை செய்யுங்க. இப்போ அந்த முருகர் நின்றுக்கிட்டு இருக்காரா, உக்காந்துக்கிட்டு இருக்காரா, மயில் இருக்கா, என்ன இருக்குது, அவர் எப்படி இருக்குது, தலையில் கிரீடம் இருக்கா? அது எளிது கிடையாது கற்பனை பண்ணுறது. எவ்வளோக்கெவ்வளோ ஒரு உருவம் எளிமையாக இருக்கோ அதை கற்பனை பண்ணுறது எளிது. இதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா பௌத்தத்தில் வந்து புத்தரை வந்து ரொம்ப எளிமையாக காட்டியிருப்பாங்க. சில இடத்துல வந்து புத்தரை பயங்கரமாக டெக்கரேட் பண்ணிலாம் காமிச்சிருப்பாங்க. அது சில தியான வழிமுறைகள், சில ஆன்மீக வழிமுறைகளுக்கு தேவைப்படும். பொதுவாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா புத்தர் எப்படி இருப்பார் அப்படின்னா, அவர் வந்து பத்மாசனத்தில் அமர்ந்து இடது கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவசம், கலசம் மாதிரி ஒன்று வச்சுருப்பார். வலது கை வந்து பார்த்திங்கன்னா தரையை தொட்டுக்கிட்டு இருக்கும். அது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த கவசம், அந்த கலசங்கிறது என்ன சொல்லுதுன்னா, ஒரு அமுத கலசம் மாதிரி. அவர்கிட்ட அந்த நெக்டர், அந்த ஞானம், அருள் அவ்வளவு இருக்குது. ஆனால் அதுக்காக ஒரு பெருமைப்படலை, குதிக்கலை, பாடுறா நான் எவ்வளோ பெரிய ஆள்னு சொல்லிட்டு இருக்கல. தரையை தொட்டுட்ருக்காரு, வானத்தில் பறக்கலை, தன் மனிதன்கிறாரு, நிரூபிக்கிறார் அவர். அதுதான் உண்மையான ஒரு தியானம். இப்போ அந்த அந்த உருவத்தை நீங்கள் கூகுள் பண்ணி சர்ச் பண்ணி பார்க்கலாம். அது வந்து எளிமையாக இருக்கும், ரொம்ப எந்த விதமான டெக்கரேஷனும் இருக்காது. புத்தர் கிரீடம் போட்டிருக்க மாட்டார். ஏன்னா கிரீடம்னா உடனே அதுலேயே ஒரு கிரீடத்தை நீங்கள் கற்பனை பண்ணுங்க, எளிதானதா, எவ்வளோ ஹைட் இருக்கும், என்னென்ன மாதிரி டிசைன்ஸ் இருக்கும், அதில் கற்கள் பதிந்திருக்குமா, அதே மாதிரி தான் தோடு கொண்டு. இப்போ வந்து ஒரு இந்து கடவுளை வந்து நம்ம ஒரு கற்பனை பண்ணுறது எளிது கிடையாது. ஒரு அந்த புத்தர் உருவத்தை கற்பனை பண்ணுறது எளிது, அதை கவனிக்கிறது புரிந்து கொள்றதும் எளிது. அதை பண்ணலாம். நான் இன்னும் இன்னும் வேறு மாதிரி கொண்டு போகிறேன். ஏன்னா ஒரு உருவத்தை எனிவே இதை நான் விளக்கலை, நான் எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போது நான் சொல்கிற வழிமுறைப்படி என்னதுன்னா, உங்களுக்கு பிடித்த ஒரு வர்ணத்தை யோசிச்சுக்கோங்க. நீங்கள் எதை பார்த்தாலும் சிந்திச்சாலும் அந்த வர்ணத்தை கவனிங்க. அது பச்சை நிறம் உங்களுக்கு பிடித்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இது வந்து கற்பனை மட்டும் கண்ணை மூடி கற்பனை பண்ண வேணும்னு அவசியம் கிடையாது. நம்ம நிகழ்காலத்துலேயும் பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஒரு பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நிறைய பொருட்கள் இருக்குது அப்படின்னா அதில் பச்சை நிறமாக எது இருக்குது, அந்த பச்சை நிறத்தை கவனிங்க. அந்த பச்சை நிறம் எப்படி இருக்குது, டார்க்காக இருக்கா லைட்டாக இருக்கா? Observe, just observe, don't think, don't compare. மைண்டை வச்சு விளையாட வேண்டாம். ஆனால் இது முயற்சி செய்யும்போது உங்களுக்கு புரிய வரும். சரியா? அந்த பச்சை நிறம் அந்த நிகழ்காலத்தில் பாருங்கள். நீங்கள் ஏதாவது கற்பனை பண்ணுறீங்கன்னா அந்த கற்பனையில் வருதான்னு பாருங்கள், கனவுல வருதான்னு பாருங்கள். ஒரு உடை இருக்கலாம், பச்சை கலர் உடையாக இருக்கலாம். நீங்கள் கற்பனை பண்ணுற இதெல்லாம் இல்லை. நிகழ்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேலண்டரில் பச்சை கலர் இருக்கலாம், ஒரு செடி இருக்கலாம். ஸோ இப்படி வந்து ஒரு ஒரு நிறத்தை மட்டும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு கோர்வை உருவாகும். அது வந்து ஒரு ஒரு மெதுவாக உங்கள் மனசுக்குள்ள அமைதியை தரும். நீங்கள் பச்சை வர்ணமே எடுத்துக்கோங்க. எவ்வளோ விதமான பச்சை வர்ணங்கள் இருக்குன்னு தெரியுமா? ஒரு மரத்தில் இருக்கிற எல்லா இலைகளுமே ஒரே மாதிரி பச்சை கிடையாது. அது வெயில் படும்போது நிழல் படும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை நிறம் மாறும். காலையில் வேறு மாதிரி இருக்கும், மதியம் வேறு மாதிரி இருக்கும், சாயந்தரம் வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப மைன்யூட் டிஃப்ரென்சஸ் இருக்கும்.
வாழ்க்கையோட ரகசியம் வந்து நுட்பத்தில் உள்ளது, பிரம்மாண்டத்தில் இல்லை. நம்ம வந்து ஒரு கடவுளை வந்து பிரம்மாண்டமாக்கிட்டோம். அப்படியே வந்து கவச குண்டலமெல்லாம் போட்டு கற்பனையே பண்ண முடியாதபடி ஒரு பெரிய ராஜ்யா மாதிரி நம்ம வச்சுருக்கோம். அது பிரம்மாண்டம், அது வந்து ஒரு பிரமிப்பு தர்றது. அதுக்கும் நிகர் வாழ்க்கைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம எங்கேயாவது சந்திக்க முடியுமா வாழ்க்கையில்? ஸோ நம்ம நிறைய ஆன்மீக வழிமுறைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யதார்த்தத்துக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆன்மீகம்ங்கிறது வானத்தில் பறக்கிறது கிடையாது, தரையில் நிற்கணும். அப்போது இதை கவனித்து பாருங்க. என்ன வர்ணம் வேணாலும் எடுத்துக்கோங்க, அதில் என்னென்ன ஷேட்ஸ் இருக்குது, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இது வந்து நீங்கள் கவனிக்காம மொழியை தாண்டி போவீங்க. ஒரு பச்சை நிறத்தை பார்க்குறீங்க, இன்னும் பக்கத்தில் ரெண்டு பச்சை நிறத்தை நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா அந்த see that contrast, அந்த பிரைட்னஸ். I think இதுக்கு மேலே நான் விளக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா இது புரியும். ரொம்ப எளிமையாக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். எளிமையான விஷயங்கள் தான் நீண்ட நாள் வரும். ரொம்ப கடினமான விஷயங்கள் வந்து தொடக்கத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கும், பயங்கர தன்முனைப்போட அகங்காரத்தோட எஸ் பாரு நான் பெருசாக உட்காந்துருவேன் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்வோம். இப்போ பத்மாசனம் போட்டு உட்காரணும் அப்படின்னா அது ஒரு அகங்காரத்துக்கு விடப்படுற ஒரு சேலஞ்சு. இப்போ தியானம் அது கிடையாது. தியானம் வந்து மனதை அமைதிப்படுத்துறது, போட்டி கிடையாது, அதில் வெற்றி கிடையாது. நம்ம உணர்ற நிம்மதி, அமைதி தான் அந்த தியானத்தோட பயன். அது வந்து ஒரு பயணம் மாதிரி. எங்கே போய் சேர்றோங்கிறது முக்கியம் கிடையாது, பயணம்தான் முக்கியம். அதனால் கவனித்து பாருங்கள், இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து பலனளிக்குதோ பலனளிக்கலையா உடனடியாக அவசரப்பட வேண்டாம், உடனடியாக முடிவு எடுக்க வேண்டாம், தீர்மானிக்க வேண்டாம். இவன் யார் சொல்கிறதுக்கு, இது என்ன பெருசிய விஷயமா, எனக்கு கம்ப சுத்துறமா, சேலஞ்ச் எல்லாம் எதுவுமே கிடையாது. டைம் எடுத்துக்குங்க. எவ்வளோ நாள் பொறுமையாக இருங்க. ஒரு நாள் செஞ்சுக்கிட்டு உடனே குதூகலம் அடைய வேண்டாம். முயற்சி செஞ்சுட்டு சரியாக விடலைன்னு சோம்பிட வேண்டாம்.
திருப்பி திருப்பியும் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ நாள் ட்ரை பண்ண முடியுமோ முடியுங்க. இது நம்ம வாழ்க்கை, உங்களோட வாழ்க்கை. ஆனால் எவ்வளோ சரியாக செய்ய முடியுமோ செய்யுங்க, நேர்மையாக செய்யுங்க. இதுலேயும் நம்ம பொய், நம்மளுக்கு நம்ம பொய் சொல்லிட்டோம்னா என்ன அது? ஆனால் இதில் கவனமாக இருங்க. நான் வேறு சில வழிமுறைகளையும் சொல்கிறேன் அடுத்து. இது ஒரு சின்ன தொடக்கம் மட்டும்தான்.